வணக்கம் தோழர்களே. உச்ச நீதிமன்றத்துல தேர்தல் ஆணையம் திமிர்த்தனமாக, தடித்தனமாக, தண்டித்தனமாக ஒரு பதில் மனுவை தாக்கல் செய்திருக்கிறது. பீகாரிலிருந்து வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்ட எழுபத்தி ஆறு லட்சம் பேர் குறித்த எந்த தரவுகளையும் தர முடியாது. ஏன் தரணும்? மூணாவதா இந்த நீக்கப்பட்டதுக்கான காரணங்களையும் நாங்கள் சொல்ல மாட்டோம் என்று உச்ச நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் மறுத்து ஒரு பதில் மனுவை தாக்கல் செய்திருக்கிறது. இது எவ்வளவு பெரிய அராஜகம்! இது மனித உரிமை மீறல் இல்லையா? இவ்வளவு தைரியத்தை தேர்தல் ஆணையத்துக்கு யார் கொடுத்தது? அப்ப மக்கள் தான் எஜமானர்கள். ஆனா தேர்தல் ஆணையமும் ஆளுகிற பாஜகவும் இவ்வளவு பெரிய தேர்தல் மோசடியை, திருட்டுத்தனத்தை அரங்கேற்றி விட்டு அதை தட்டி கேட்கிற உச்ச நீதிமன்றத்திட்ட நெஞ்சை நிமிர்த்தி நிற்கிறார்கள் என்றால் இந்திய ஜனநாயகம் படுகொலிக்கு தள்ளப்பட்டிருக்கிறது என்பதற்கு இதை விட பெரிய சான்று இல்லை. என்ன நடந்தது உங்களுக்கு நல்லா தெரியுங்க. இந்த ஆண்டு இறுதியில ஆஹ் பீகார்ல தேர்தல் நடக்க போகுது, சட்டமன்ற தேர்தல். இந்த தேர்தலை எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு, ஏன்னா இந்த தேர்தலை ஜெயிச்சாதான் மாநிலங்களவையில அவங்களுக்கு சப்போர்ட்டிவா ஆள் கிடப்பாங்க. இல்லைன்னா மாநிலங்களவையில அவங்களுக்கு ஆள் குறைஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்க, இங்க இயற்றப்படுகிற சட்டங்களை அங்க செல்லாமாக்கி திரும்ப அனுப்பி வச்சிருவாங்க. அதை தடுக்கணும்னா இங்க சட்டமன்ற தேர்தலில் அவங்க ஜெயிச்சாகணும். அந்த நிர்பந்தத்துல அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒட்டுமொத்தமாக உழைக்கிற மக்கள், பாட்டாளிகள், அதுக்கப்புறம் விவசாயிகள், இன்னும் சொல்ல போனால் சிறுபான்மை மக்கள், பெண்கள் அத்தனை பேரையும் வெளியேத்தி எழுபத்தாறு லட்சம் பேரை உரிமையற்றவர்களாக, வாக்குரிமையற்றவர்களாக மாற்றி இருக்கிறது இந்த கும்பல். அதுலயும் உங்களுக்கு தெரியும், பதினோரு புதிய படிவத்தை அவர்கள் கேட்கிறாங்க, சர்டிபிகேட்ஸ் கேட்கிறாங்க, பதினோரு சர்டிபிகேட் புதுசா, அதுல பாஸ்போர்ட் உட்பட அம்பட்டும் கேட்கிறாங்க. ஆனா அன்றாடங்காய்ச்சிகளாக உழைக்கிற மக்கள் கையில் வைத்திருக்கிற ரேஷன் கார்டு செல்லாது, ஆதார் கார்டு செல்லாது, லேபர் கார்டு செல்லாது, ஓட்டர் ஐடியே செல்லாது அப்படின்ற அளவுக்கு வந்து நிக்குது இந்த பாஜக அரசு. இப்படி நீக்கப்பட்டவர்கள் எழுபத்தி ஆறு லட்சம் பேர். இது வந்து உச்ச நீதிமன்றத்துல வழக்காக தொடுக்கப்படுகிறது. இது சாமானிய மக்களினுடைய ஓட்டுரிமையை, குடியுரிமையை மறுக்கிற ஒரு அயோக்கியத்தனம்னு எல்லா கட்சிகளும் அங்க போய் நின்று சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. ஆர்ஜேடி உட்பட, congress உட்பட, திமுக உட்பட எல்லா கட்சிகளும் அங்க போய் நின்று மல்லு கட்டும் போது உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஆதார் கார்டு போன்றவைகள், அதே மாதிரி ஓட்டர்ஸ் கார்டு, லேபர் கார்டுலாம் நீங்க பயன்படுத்தணும், வாங்கிக்கணும். ஆதார் கார்டே இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் என்ன என்ன வச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணிலாம் அனுப்புறாங்க. இந்த ஆதார் கார்டெல்லாம் சேர்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அரசு நிறுவனமாக இயங்கிக் கொண்டிருக்கிற தேர்தல் ஆணையம் தனித்து இயங்க உரிமை உண்டு.
அதே சமயத்துல எந்த காரணமும் இல்லாம பெரிய அமௌண்ட்ல, ஹியூஜ் அமௌண்ட்ல, பெரிய அளவுல எண்ணிக்கையில வாக்காளர்கள் நீக்கப்பட்டால் உச்ச நீதிமன்றம் தலையிடும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க. அதுக்கு பிறகு ஜனநாயக சீர்திருத்தங்களுக்கான சங்கம், அவங்க வழக்கறிஞர்களை கொண்ட ஒரு பெரிய சங்கம், பல முக்கியமான வழக்குகளை அவர்கள் தொடுத்திருக்கிறாங்க. அந்த சங்கம் மீண்டும் ஒரு மனுவை தாக்கல் பண்ணுது. அவங்க என்ன சொல்றாங்க, நீக்கப்பட்ட எழுபத்தி ஆறு லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய பட்டியலை வெளியிட சொல்லுங்க, நீதிமன்றத்துல ஒப்படைக்க சொல்லுங்க, என்ன காரணத்துக்காக அவர்கள் நீக்கப்பட்டார்கள் என்பதை அவர்கள் நீதிமன்றத்துல தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனுவை தாக்கல் செய்யறாங்க. அந்த மனு விசாரணைக்கு வருகிறது. சூரியகாந்த், உஜ்ஜல் புயான், கோட்டீஸ்வர் சிங் இந்த மூன்று நீதிபதிகள் கொண்ட ஒரு அமர்வு தான் இந்த வழக்கை எடுத்து விசாரிக்கிறாங்க. இந்த வழக்கை விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, வருகிற சனிக்கிழமை, அதாவது நேத்து ஆறாம் தேதி நீங்க எல்லா நீக்கப்பட்டவர்களுடைய பட்டியலையும் தேர்தல் ஆணையத்திற்கு வழங்க வேண்டும். ரெண்டாவது, என்ன காரணத்திற்காக இவர்கள் நீக்கப்பட்டார்கள் என்ற செய்தியும் எங்களுக்கு தேவைப்படுகிறது. ஆறாம் தேதிக்குள்ள தேர்தல் ஆணையம் விரிவான அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என்று அந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறார்கள். உடனே தேர்தல் ஆணையம் கூட பேசும்போது இடையில ஒரு வீடியோல கூட நான் சொல்லியிருக்கேன், சனிக்கிழமைக்குள்ள இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேருடைய தரவுகளை உச்ச நீதிமன்றம் கேட்டிருக்கு, ஒரு பயங்கரமான அடி இருக்கு இந்த பாஜகக்குன்னு இடையில கூட நான் பேசியிருக்கேன் இது சம்பந்தமா. அப்படிதான் நேத்து விசாரணைக்கு வந்த போது என்ன பதில் மனு தாக்கல் செஞ்சாங்கன்னா, இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கப்பட்டதை குறித்த எந்த தரவுகளையும் தேர்தல் ஆணையம் நீதிமன்றத்திற்கு ஒப்படைக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னவா அவசியமே இல்லையா? இவங்க நினைச்சா யார வேணாலும் நீக்கிட்டு போயிருவாங்க. ஆனா தேர்தல் ஆணையத்தை உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்டா அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அதுதான் நொட்டாங்கையில தட்டுறது அப்படின்றது. அதைத்தான் இன்னைக்கு தேர்தல் ஆணையம் செஞ்சிருக்கு. நீதிமன்றத்திற்கு அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கப்பட்டது குறித்த எந்த விதமான தரவுகளையும் தரமாட்டோம் அப்படின்னு பிரமாண பத்திரம் தாக்கல் செஞ்சுட்டு அதை கேட்கும் உரிமை யாருக்கும் இல்லை என்று அதில் குறிப்பிடுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த நடவடிக்கையை நீதிமன்றம் கேட்க உரிமை இல்லை அப்படின்னு தானே பொருள். அரசியல் கட்சிகள் கேட்க முடியாது, யாரும் எங்களை கேட்டுக்கவே முடியாது, நாங்க மேல இருந்து நேரா குதிச்சவங்க என்று தானே பொருள். அதுக்கு யாரும் கேட்பதற்கு உரிமை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஏன் நீக்கப்பட்டார்கள் எழுபத்தி ஆறு லட்சம் பேரு என்பதை சொல்ல வேண்டிய தேவையில்லைன்னு சொல்றாங்க. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். எழுபத்தாறு லட்சம் பேரை நீக்கினதா ஒரு தகவல்களை இவங்களே சொல்லிட்டு வர்ற செப்டம்பர் ஒன்னாம் தேதிக்குள்ள, அதாவது முப்பதாம் தேதி புதிய வாக்காளர் பட்டியலை வெளியிட போறாங்களாம். வர்ற செப்டம்பர் முப்பதாம் தேதி அதுக்குள்ள ஏதாவது திருத்தணும் மாத்தணும் அப்படின்னா அரசியல் கட்சிகள் அதை வந்து சொல்லுங்கன்றாங்க. ஆனா இது குறித்து நீதிமன்றம் கேள்வி கேட்டதுக்கே சொல்லல. ஆனா என்ன சொல்றாங்க, அரசியல் கட்சிகள் நீக்கப்பட்டதுலயும் சேர்க்கப்பட்டதுல ஏதாவது பிரச்சனை இருந்தா வாங்க, நாங்க அதை சரி பண்றோம்ன்றாங்க. ஒரு நீதிமன்றம் அநியாயமாக அநீதியாக அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிராக மனித உரிமைக்கு எதிராக இங்கே எழுபத்தி ஆறு லட்சம் பேர் தங்கள் வாக்குரிமை இழந்திருக்கிறாங்க. அதுல செத்துட்டாங்கன்னு கொஞ்சம் பேரு, எந்த விதமான சான்றிதழும் கொடுக்க முடியலன்னு கொஞ்சம் பேரு, இன்னும் புலம்பெயர்ந்தார்கள் அப்படின்னு கொஞ்சம் பேருன்னு மொத்தமா அறுபத்தஞ்சு லட்சம் பேரை காலி பண்ணிருக்கீங்க. ஆனா நீதிமன்றம் கேட்டே சொல்லாத இவங்க அரசியல் கட்சிகள் கேட்டா சொல்லிடுவோம். ஜூன் இருபத்தஞ்சு இந்த வாக்காளர் திருத்தம் அறிவிக்கப்படுது. ஜூலை இருபத்தஞ்சுக்குள்ள முடிக்கப்படுது, ஒரு மாசத்துக்குள்ள. ஆனா அந்த ஒரு மாசத்துக்குள்ள நீக்கப்பட்டவர்கள்லாம் சான்றிதழ்களை வாங்கணும், போகணும், சேகரிக்கணும், கொண்டு வந்து தேர்தல் ஆணையத்தை கொடுத்தா சேர்ப்பாங்க. ரெண்டாயிரத்தி மூணுக்கு பின்னாடி இருக்கிறவங்க யாருமே இதுக்குள்ள சேர முடியாது, புரியுதுங்களா? அதை ஒரு மாசம் டைம் கொடுத்தா அவசர அவசரமா முடிச்சு ஜூலை இருபத்தஞ்சுல முடிச்சிட்டாங்க. ஆகஸ்ட் ஒன்னு இல்ல, ஜூலை இருபத்தஞ்சுல முடிச்சுட்டு ஆகஸ்ட் ஒன்னுல மொத்த பட்டியலை வெளியிடுறாங்க, திருத்தப்பட்ட பட்டியலை. இதுல ஏதாவது பிரச்சனை இருந்தா உங்களுக்கு சொல்லுங்க, நாங்க ஆகஸ்ட் முப்பதுல திருத்தப்பட்ட சரிபார்க்கப்பட்ட பட்டியலை வெளியிடுவோம். நீங்க இந்த மாசம் ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி ஒரு பட்டியல் வெளியிட்டு இருக்காங்கல்ல, திருத்தின பட்டியல், இதை வந்து தேர்தல் ஆணையத்தோட ஆணையம் வந்து அரசியல் கட்சிகளுக்கு கொடுப்பாங்க. இந்த அரசியல் கட்சிகள்லாம் இதை வாங்கி என்ன பண்ணணும், திருத்துறதை பார்க்கணும், தெளிவுபடுத்திக்கணும், எல்லாம் பண்ணணும். இதை திரும்ப அவங்க நல்லது கெட்டது ஏதாவது நடந்துச்சுன்னா அதை போய் சொல்லணும். அதை அவங்க சரி பண்ணிட்டு இந்த மாசமே முப்பதாம் தேதி திருத்தப்பட்ட ஏற்றுக்கொள்ளப்பட்ட வாக்காளர் பட்டியலை வெளியிட்டுருவாங்க. ஒன்னாம் தேதி அது முழுசா வந்து சரண்டர் ஆகப்படும். என்னங்க இவ்வளவு ஸ்பீடா ட்ரெயின் கூட போகாதுங்க, என்னங்க நடக்குதுங்க? ஜூன் இருபத்தஞ்சு சொல்றாங்க, ஜூலை இருபத்தி ஒண்ணுல இருபத்தி அஞ்சுல முடிக்கிறாங்க, அப்புறம் ஆகஸ்ட் ஒண்ணுல சொல்றாங்க, பட்டியலை கொடுக்குறேன்னு வெளியிடுறாங்க, அப்புறம் ஆகஸ்ட் முப்பதுல நாங்க திருத்தப்பட்ட பட்டியலை வெளியிட்டோம்னா மூணு மாசத்துக்குள்ள இம்புட்டு சோழியும் முடிச்சு வெளியிட்டுருவீங்க அப்படின்னா இது என்ன அயோக்கியத்தனம்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இதுக்குள்ள என்ன நடக்குதுன்னே நமக்கு தெரியல. இப்ப நீதிமன்றத்துல போய் நெஞ்ச நிமித்திக்கிட்டு நாங்க அதெல்லாம் செஞ்சு தர மாட்டோம் அப்படின்னு சொல்ல முடியுதுன்னா இந்த தைரியத்தை யார் கொடுத்தாங்கன்னு ஒரு கேள்வி. இதுக்கு இடையில பத்திரிகைகள் இறங்கி யூடியூப்கள் இறங்கி பல உண்மைகளை அங்க கண்டறிஞ்சிருக்கிறாங்க. அங்க செத்து போனதா சொல்லப்பட்டவர் உயிரோட இருக்காரு. ரொம்ப நாளா இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேல ஓட்டு போட்ட ஒரு பொண்ணுக்கு சான்றிதழ் சான்றிதழ்ல பிறப்பு சான்றிதழ்ல அதே மாதிரி நீங்க இருப்பு சான்றிதழ் கொடுங்க அப்படின்னு கேட்டு அதை தர முடியாதனால அவங்களுடைய வாக்கை நீக்கி இருக்கிறாங்க. அதையும் நம்ம பேடி வீடியோவை போட்டிருக்கோம், நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு நாய்க்குட்டியை வச்சு நாய்க்குட்டிக்கு ஒரு அப்பா அம்மா பேரை போட்டு நாய்க்குட்டிக்கு ஒரு விலாசத்தை போட்டு போலியா ஒரு சர்டிபிகேட்டை வாங்கியிருக்கிறாங்க, இருப்பிடச் சான்றிதழ். அப்ப ஒரு நாய்க்கே காசை கொடுத்தா சர்டிபிகேட் வாங்க முடியும் தான் இதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. இதுல என்ன சொல்றாங்க தேர்தல் ஆணையம்னா, நாங்க முன்னறிவிப்பு இல்லாம யாரையும் நீக்கல, நாங்க முன்னறிவிப்பு இல்லாம யாரையும் நீக்க மாட்டோம், நாங்க அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பிடுவோம். அதுக்கப்புறம் அந்த நோட்டீஸ் வந்து புரியணுமே அந்த மக்களுக்கு, அதுல என்ன போட்டிருக்கீங்கன்னா அதுக்கு என்ன பண்ணணும்னு தெரியணுமே. உடனே சொல்றாங்க ரெண்டரை லட்சம் பேர் நாங்க வந்து தன்னார்வலர்கள் நியமிச்சிருக்கோம், அவங்க அவங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. தன்னார்வலர்கள் என்ன பண்ணாங்கன்னு நம்ம ஒரு வீடியோவே பார்த்தோம், ஞாபகம் இருக்குங்களா? ஒரே டேபிள்ல பத்து தன்னார்வலர்கள் உட்கார்ந்து அவங்களே திருத்தி இவன் செத்துட்டேன் இவன் உயிரோடு இருக்கேன்னு அவங்களா ஒரு இதை போட்டதெல்லாம் நம்ம பார்த்தோம், அந்த வீடியோவே வெளியிட்டோம் இல்லையா?
அப்ப இவ்வளவு பெரிய திருட்டுத்தனம் மோசடி நடக்குது. அந்த மக்களுக்கு கேட்க நாதி இல்ல, அவங்க ஒரு சர்டிபிகேட்டை வாங்கிட்டு வந்து கொடுக்கறதுக்கான காலக்கெடு இல்ல, எதுவுமே இல்லாமல் தேர்தல் ஆணையம் எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க. வர முப்பதாம் தேதி வெளியிடுறாங்க, ஒன்னாம் தேதி ஹார்ட் காப்பி கையில கிடைச்சிரும். என்ன நடக்குதுங்க? இதை தட்டி கேட்கிற நீதிமன்றத்துக்கிட்ட என்ன மாதிரியான பதில் சொல்லுது தேர்தல் ஆணையம்? எவ்வளவு நெஞ்ச நிமித்திக்கிட்டு ஒரு போலியான ஒரு ஒரு உள்ளடி வேலையை செஞ்சுட்டு ரொம்ப மோசமான சூழலுக்கு இந்திய ஜனநாயகம் போயிட்டு இருக்கு. இந்திய அரசியல் சாசன சட்டம் செத்துருச்சு, காலி பண்ணிட்டாங்க, நீர்த்து போக செஞ்சுட்டாங்க. நாம உட்காந்து கதறிக்கிட்டு இருக்கோம் கதறிக்கிட்டு இருக்கோம். இங்கேயும் ஒரு கூட்டம் உட்காந்து தப்பு தவறா உளறிக்கிட்டு இருக்கு. புரிஞ்சுக்கோங்க மக்கா, அரசியல் சாசன சட்டம் தான் இந்த நாட்டை ஆழுது. சங்கிகள் அதை நீர்த்து போக செஞ்சுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம கையில எதுவுமே இல்லை. ஒரு உச்ச நீதிமன்றத்தை எதிர்த்து இவ்வளோ பெரிய கேள்வியை கேட்க முடியும் அப்படின்னா எங்க வந்து நிக்கிறாங்கன்னு பாருங்க. ஒன்றும் இல்லைங்க, வர பதினோராம் தேதி பன்னிரெண்டாம் தேதியும் இப்போ வர்ற பதினொன்று பன்னெண்டு நாளை நாளை மறுநாள் திரும்ப அந்த கேஸ் விசாரணைக்கு வருது. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அதை விட பீகார்ல மக்களே இறங்கி செஞ்ச சம்பவம் இருக்கு, காலையில பேசுவோம்.